நாளான தாமரை ரொம்ப நாளாக
ஓடு. ரொம்ப நாளாக கூடரு.
எனக்கு எதுவும் இல்லை அந்த கவலை.
போத நிறுத்துடி.
யாரு எல்லாப்புற?
என்ன தெரியல?
நீ யாரு பஸ் வந்த?
அடியே, இந்நாட்டு இளவரச ஆனந்த, ஆனந்தனுடைய மனைவி ஆனந்தி.
நாடி. ஆமா, அடி சப்ப மாடு.
யாரு தப்பு பாடு யானம்?
இல்ல, அவன் கண்ணு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணானா இல்ல கண்ணு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணானு தெரியல. கடுப்பையாம. ஏய், எது வந்துக்கிறீங்க கொஞ்சம்?
அடியே, நாடு நகர உப்பச்சட்டி வரவோட அனைத்து எழுதி வாங்கிக்கணும்.
இல்லையா?
விட்டுருவோனா?
என்ன மஞ்சள் போற நீ கொஞ்சம்.
விடுவோமா நாங்க?
டேய், வாயன் முறி நாய் எங்க? எங்க உங்க கலவுறாங்க?
யாரி நாயே, யாரி நாயே, நீதாண்டி நாயே.
ஏய், எங்க வீட்டுக்குறாங்க? எங்கிறான் அவன்?
என்னங்க மாமா
ஏமா ஏமா
ஐயோ, ஜில்லு பண்றாங்க.
வாங்க.
ஏமா ஹாய்.
ஏண்டா குட்டி, நல்லா இருக்கியா? நலந்தானா நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா நலந்தானா நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா. மறந்திருப்போம், நடப்பதையே நினைத்திருப்போம். டேய் குட்டி, டேய் டேய் குட்டி, நல்லா இருக்கியா? உடம்புல எப்படி இருக்குது?
உடம்பு I am fine.
என் உடம்புல எப்படி இருக்குதுங்க?
How do you do you good morning?
அப்படியா? Ah my God.
Nice to meet you next morning.
ஆ தலா குழம்பு.
நான் சொல்றது நல்லா இருக்கு.
டேய் வாடா. டேய், அவனோட தேவையில்லை. நான் தான் உனக்கு ஏத்த பீஸ்.
ரூபகம்
நான் தான் உனக்கு ஏத்த பீஸ்.
ஏத்தா பீஸா கோடிய காரியம் செய்தாரு எனக்கு. கோடிய காரியம் செய்தாரு எனக்கு.
என்னங்க?
ஐயா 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 மூஞ்ச போறாங்க. ஏய் படிக்கல வார்த்தை ஏடா கூப்பிட்டுருக்காங்க.
ஏய், ஏமா இவ்வளவு சும்மா விடலாமா?
யாவ சொல்றவா? ஏய் ஏய் எப்படி சொல்றவா?
திருப்பி கொடுமா.
என்ன கொடுக்குமா? என்ன திருப்பி கொடுக்குறா? ஏய் சீ தாய மூஞ்சி சக்கா சொல்ற.
ஏய் அடி மீனா.
ஐயோ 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 டேய் யார் அந்த வெடக்கோழி அது?
அதாவது எனக்கு பொண்ணு கொடுத்தாருல என் மனைவியோட அண்ணா ஒரு என் மச்சான்,
ஆமா, ஒரு மச்சான், உன் மச்சான் செம்மையா பையன், நாட்டுக்கோழி வடக்கோழி.
அடிப்பாவி.
என் மச்சான் வச்சானா தாங்க மாட்டார்.
அப்படியா? சரி, யார் அந்த லேடி இது?
அதாவது என்னுடைய தங்கை அவர் காதலிக்கிறாரு.
ஆ ஆ என் நாத்தனாரா?
அது
யாருக்கு யாரு நாத்தனாரு?
அதான் நாத்து போய்
உனக்கு எப்படி நாத்தனார் ஆகும்?
அப்ப நல்லாச்சா?
ஏன்டி லோக்கல்?
டேய்
யாருக்கு யார் நாத்தனாரு?
பாத்தியா? பிடி டீச்சர்,
அடியா
நல்லா மூஞ்ச பத்தியா அவளுக்கு?
பிடி teacher, பிடி டீச்சர் தான் அம்மு.
என்னடியா?
ஏழு ஒரு கூட்டோட ஒண்ணாக்குது பாரு. யாருக்கு யாரு நாத்தனாரு?
இருடியே இருடியே, அவனை பார்த்தா மூடு கலப்பிச்சு லவ் மூடு எனக்கு.
ஏய், கிளம்பு கிளம்பு.
எனக்கு ராத்திரி நேரத்து
ஓ ஓ
எவ்வளவு தவம் இருந்து என் தங்கச்சி அவரை காதலிச்சான்னு எனக்கு மட்டுமே தெரியும்.
ஒரு முத்து தான் கேட்ட, வேற என்ன கேட்டாங்கிட்ட? டேய் ஒரு முத்து வர பையன்
மாரியாத்தா கோயிலுக்கு மண் சோறு இருந்து அதாவது ராஜாவை கரெக்ட் பண்ணா என் தங்கச்சி.
ஏய்
மஞ்சள் மஞ்சள்.
ஆமா.
டேய் ஒரே முத்தண்டா.
முடியவே முடியாது.
ஏன் உய்யா ஐயோ
ஆடி மோசக்காரி நாயே, இப்படி வா.
அடுவா.
என்னடா சொல்லுடா குட்டி, அடி போறியா?
ஆமா.
அடிச்சுட வாய், உன்னால எவ்வளவு சாமர்த்தியம் அடியா.
ஏய், அடி என்ன சொன்னாய்?
சபாஷ்.
அடி என்ன சொன்னாய்? அடி அப்பா புத்தி கொண்டவளே, அடி என்ன சொன்னாய்?
பீஸ் அடிச்சு விட்டாரா அவன்.
ஏய், அடி சொல்ல வாய் கொஞ்சம் மூடு வாய், நீ நாட்டை விட்டு ஓடுவாய் ஓடுவாய்.
நல்லா அடிங்கயா சொல்றாவா? அடிக்கிறேன்
ஆமா வா, இந்தா உன் ஆசைக்கு ஒரு அடி அடிச்சு வா, பாத்துருக்கல வா.
அடிக்கிறியா? அடிவிடா. அடிச்சு மாவலி மாவலி, யாருக்கு மாவலி? லோக்கருக்கு மாவலி.
கத்தாழையில் மைத்தாட விமானமா பேசியே தாசியே, அடி பேசியே, தாசியே, அடி பேசியே.
அடிலாம் போற இல்ல, இவ்வளவு அடிக்கு மேல கொம்பு தழுங்க, என்ன அடிக்கு மேல அடிய போடு, குத்து நெருப்பு.
இவ்வளவு அடிச்சு நீ என் தங்கச்சி பிடி டீச்சர், விளையாட்டு ஆசிரியர்.
ஐயோ, அந்த லாபம் வரா.
ஏன்டி லோப்பரு லோலாயே, யார யார பார்த்து லோப்பருன்ற?
ஏய் சொல்லிடியா பாப்பா.
பிடி டீச்சர் போடுமா
யார பார்த்து லோப்பருன்ற? யார பார்த்து லோப்பருன்ற?
போடு.
ஏன்டி எப்படியா ஒரு குடும்பத்தை கெடுக்கலாமா?
ஒரு குடும்பம் நான் கடுப்படி
கேட்கலாமா?
கெடுக்கலாமா?
அதான் தொழிலே தொழில்.
அத்தா நீ அதான் உன் தொழிலா? நீ இதுக்கப்புறம் யாரு இதையா?
ஆமாடி, நான் யார் தெரியுமா? நான் கொண்டாட லோபரடி.
நீ லோப்பர் தாண்டி, லோப்பர் தாண்டி இதுக்கப்புறம் யார் குடும்பத்தை நீ கெடுப்ப? கெடுப்ப
நான் தான் கெடுப்பேன்.
தேவடியா.
நான் எப்படியா தான் யாருக்கு தந்தேன்.
இனிமே
ஏய் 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 வாயா முறை புத்தக நாய்கள வந்து வாய பார்த்துப்பாங்க.
யாரா
நாய்களை அயல்நாட்டுக்கு போயிட்டா.
அயல்நாட்டுக்கு பிளைட்டுக்கு என்ன பிளைட்ல போறீங்க?
ஆமா, பிளைட் புக் பண்ணிட்டு இருக்கிறேன் நானு. பிளைட்ல போறான், பிளைட்.
ஏண்டி எங்க போற? இத்தாலி நாட்டுக்கு போறியா?
ஆமாடி.
ஏர் இந்தியால போறீங்களா?
தக்காளி வாங்க போற?
இல்ல, வெங்காயம் வாங்கிட்டு போறாங்க.
வெங்காயம் வாங்க போறியா?
எது பிளைட் புடிச்சு வெங்காயம் வாங்கிட்டு போறீங்க?
மூஞ்சி பத்தியா அதுக்கு?
ஆ
தீவிரத்துல போறாங்க. இப்பதான் ஏர் இந்தியா போனாங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு தெரியுமா?
ஆமாடா, ஏன் வந்து கல்யாணம் வந்து போகுது.
கப்பல்ல போ.
டேய் டேய் குட்டியா, என்ன பண்ண போறப்பா?
ஒரு தவறு செய்தால் அது தெரிந்து செய்தால்
தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
ஒரு தவறு செய்தால் அது தெரிந்து தேவன் சென்றாலும் விட மாட்டேன். உடல் உயர்வு அது கிடைக்கும். சில உரிமை கோவில்களுக்கு சொல்ல மாட்டேன்.
ஐயா அம்மா, ஏய் அவன உள்ள வணங்க.
பண்ணி குத்திட்டாங்க.
அடி பெல் அடி வஸ்து
என்னடா இப்ப என்ன பண்ணிக்கிறாப்பா மாப்பிள? அப்படி அடிக்கக்கூடாதுப்பா.
அடிக்கிற மாதிரி இருப்பான்.
ஃபர்ஸ்ட் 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 செக் பண்ண.
அட்ரா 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 அட்ரா.
டேய் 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 ஏ வாத்தியாரா, என்னடா குத்துறத்திலே குத்திக்கிறா?
ஐயோ எப்பா எங்க போய் மாட்டிக்கிட்டு? இல்ல நீங்க ஒண்ணு ட்ரை பண்றீங்களா?
யார் வந்து இப்ப?
உங்க ஆன்மா வந்திருக்குது.
டேய் அவன பாடு, வணங்க. டேய் பாடு. அட பாவி, எனக்கு குத்துற கொடை அம்மா. ஆனந்தா இல்லுங்க அப்படி எனக்கு.
என்னம்மா?
கொடுக்கண்டிய
ஆனந்தா என்ன மன்னிச்சிட்டப்பா.
அடுத்த பிறவியில் எனக்கு தங்கச்சியா பிறந்தது.
சத்தியம் முடியாது.
ஒரே குடும்பத்தில் நல்லா வாழலாம்.
நோ சான்ஸ்.
ஏமா
என்னைக்கு உனக்கு ஒப்பாட்டி தானே நாங்க?
அடி பாவி.
எல்லாம் வீடியோல எடுத்துருக்கிறாங்க போய்.
அவர் என் வீடியோக்கார மாமா கூட அவர் வச்சிருக்கிறாரு.
அப்படியா?
ஆமா.
சரி சரி. எல்லாருக்கும் ஒரு நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாலே எனக்கு அதுவே போதும்.
என் ஜகாத்துல மணிப்பாடுகள் நினைக்கிறாங்க.
ஏன் பரவாயில்ல,
எவ்வளவு மணி மாட்டாங்க என்னங்க?
யாரோ மன்னிக்க மாட்டாங்களா?
மணி மாட்டாங்க என்ன?
ஏய், மன்னிக்க மாட்டாங்க, மண் அடிச்சிருவாங்க உன் மேல.
மன்னிப்பாங்க.
டேய் போடா டாபரே, டேய் டாபரே.
நாட்டு மகளே, என்ன பண்ண தவறு யாருமே செய்யாதுங்கம்மா. நம்ம வாழ பிறந்தவங்க சாக பிறங்களே. என் கணவரை பத்தி கேட்டு நான் செய்ய தவறு செய்து விட்டேன். நம்ம ஒரு குடும்பத்தை அழிச்சா பார்க்கணும். ஒரு குடும்பத்தை அழித்தா என்ன பண்ண நிலைமை தான் நான் எல்லாம் நடக்குமா? ஐயோ
எப்பா சாவரியா நாம
ஏண்டா குட்டி, உன் பேர் என்னடா? டேய் நம்ம கடை பசங்க.
அவர் பேர் என்னப்பா? ராஜாவா?
டேய் குட்டி ராஜா, அப்பாட்ட சொல்லு சித்தி வீட்டுக்கு வர சொல்லுவாங்க.
என் குடும்பம் தான் கெட்டு போச்சு, ராஜா குடும்பம்.
ராஜா அம்மா இல்லவனா உங்க பாட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சுரு. அப்பா நான் வரேன்டாங்க. அம்மா வந்து உனக்கு பால் தரேன்டா.
ஐயோ, என் குடும்பம் தான் கெட்டு போச்சு, ராஜா குடும்பம் நல்லா இருக்குது.
டேய் நான் போயாட்டா போயாட்டா?
ஏய், அவருக்கு ஒரு நம்பர் பாலு.
யாருக்கா? மாமா பாலை வேணும் உனக்கு. உனக்கு ஆவின் பால் காசு தரணுமா? இல்ல அமலா பாலை காசு தரணுமா? ஐயோ ஐயோ இன்னொருத்த போடுறோம்.
எப்படியோ இருந்த குடும்பங்கள் சந்தோஷமாக ஒன்று சென்று விட்டது. நாம் அனைவரும் சென்று தமிழ் கடவுளாக விளங்கக்கூடிய அந்த ஆறுமுக சன்னிதானத்திற்கு சென்று ஆறுமுக பெருமானை வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு வற்றாத பொய்கை வற்றாத பொய்கை வரலாறு கண்டு மலை மேல் நின்ற குமரா, முற்றார் எனக்கு ஒரு பேருமில்லை, உமையோ எனக்கு மகனே, ஒரு முத்தாலை தந்து அரியணையாரும் முருகேசன் தத்தே நீவித்தார வல்லமையும் மீதிலேறி வரவேணும் என்ற அருகே ஏதோறும் ஜென்மம் ஒரு தேட முந்தி இந்த பிறப்பில் அறியே மாதா பிதானி மாயன் தனக்கு மருகால் குரத்தி கனவா காணோடு கண்ணை இருளாக மூடி உயிர் கொண்டு போக வரும் பாதாடி நின்று வண்ணமையும் மீதிலேறி வரவேணும் என்ற அருகே. எனக்கும் இடம் உண்டு அருள் மனக்கும் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
எனக்கும் இடமுண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடியில் எனக்கும் இடமுண்டு.
எனக்கும் இடம் உண்டு அருள் மனக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி எனக்கும் இடம் உண்டு.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன்,
கார்த்திகை விளக்கே பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன்,
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன், தினம் கூப்பிடும் ஞான மலர்களுடன் ஒரு புள்ளாய் முளைத்து தடுமாறும், புள்ளாய் முளை
ஒரு தடுமாறும்
எனக்கும் இடம் உண்டு.
அருள் மணக்கும் முருகன் மலரடி எனக்கும் இடம் உண்டு.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அருள் நெஞ்சில் கொடுத்தது நிகழ்காலம்.
ஏற்றைய வாழ்வே அலைகோலம் அருள் நெஞ்சில் கொடுத்தது காலம்.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அருள் நெஞ்சில் கொடுத்தது நிகழ்காலம். வரும் காற்றில் அணையா குடல் போடும் இனி கந்தன் தருவான் எதிர்காலம்.
தருவாய் எதிர்காலம் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி எனக்கும் இடம் உண்டு.
ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம்.
ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம்.
ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம். நான் உள்ளம் என்னும் தோகையினாலே உறவு கண்டேன் ஆசையினால், உறவு கண்டேனா எனக்கும் இடம் உண்டு.
உறவை கண்டேன் ஆசையினால் எனக்கும்
அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழல்.
அருள் முருகன் மலரடி எனக்கும் இடம் உண்டு.
அல்லவா கண்கண்ட தெய்வமே முருக பெருமானே, முருகா முருகா என்று உள்ளன்போடு உன்னை வழிபட்டுக் கொண்டு உன் ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம் ஐயா. எங்களுக்காக காட்சி கொடுத்த இறைவா, ஆண்டவா, தமிழ் கடவுளே. அதாவது காலை தரிசனம், கடவுள் தரிசனம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று உரைப்பார்கள். அத்தனை போல் கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய கந்த பெருமானே, உன் ஆலயத்தை நாடி வந்திருக்கிறோம் ஐயா. எங்கள் குடும்பத்தில் ஏதோ இவ்வளவு இன்னல்கள் நடந்துவிட்டது. இனி இவ்வாறு இன்னல்கள் இல்லாமல் எப்பொழுதும் உன்னை வழிபடும் பாக்கியம் எங்கள் குடும்பத்திற்கு கிடைத்தாலே அதுவே போதும் முருகா. அப்பேற்பட்ட வரத்தை நீ எங்களுக்கு கொடுத்தாலே போதும்.
மகனே ஆனந்தா, என்னுடைய ஆலயத்திற்கு நீ வந்துவிட்டாய்.
முருகா, ஆமா.
இனி உனக்கு எந்த ஒரு குறையும் வராது.
அப்படியா?
தீர்காயுசோட சீர சிறப்போடு இனி வாழ்ந்திருப்பாய்.
முருகா,
யார் ஒரு குறை என்பதே உனக்கு வராது.
ஆண்டவா, எப்பொழுதும் முருகா முருகா என்று, முருகா முருகா என்று எப்பொழுதும் உன்னை வழிபடும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தால் அதுவே எங்களுக்கு போதும் ஆண்டவா. அது மட்டும் அல்லாமல் இந்த ஊர் மக்கள் அனைவருமாக ஒன்று சேர்ந்து உன்னுடைய திருவுருவங்களாக திகழக்கூடிய உன்னுடைய ஆறு முகத்திற்கு சிறப்பான அபிஷேக ஆராதனை செய்து விழாக்கள் நடத்தி வந்துள்ளார்கள். இந்த விழாவிலே ஏதேனும் சிறு பிழைகளோ அல்லது ஆறு தப்பு நூறு பிழைகள் கோடி பிழைகள் இருந்தாலும் அவையெல்லாம் பொறுத்தருளி செல்ல குழந்தை முருகனாக சாந்தமாக நின்று அனைவரையும் உன்னை வழங்கும் பக்தர்களையும் நீ எப்பொழுதும் காட்சியளிக்க வேண்டும் என்று மக்களில் மக்களாக நின்று உன்னிடத்திலே வரமாக நான் கேட்டு விடைபெறுகிறேன் ஐயா.
நீ கேட்ட வரத்தை உடனே இதோ கொடுக்கின்றேன்.
அப்படியாக அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.
அப்படியாகட்டும்.
அண்ணவா, அண்ணவா, ஆலயத்தில் அமர்ந்து அனைத்து உன்னை வணங்கும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறப்பானவரை காட்சியளிக்க வேண்டும். வருடந்தோறும் என் குடும்பத்தின் சார்பாக காவடி சுமந்து உன்னை வந்து திருத்தணியிலே நாங்கள் வந்து சந்திப்போம் ஐயா. அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுடராக வந்த வேல் முருகா, சுடராக வந்த வேல் முருகா, கடும் சூரனை போரிலே வென்ற வேல் முருகா. சுடராக வந்த வேல் முருகா, கடும் சூரனை போரிலே வென்ற வேல் முருகா, கனிக்காக வளம் வந்த முருகா, கனிக்காக வளம் வந்த முருகா, முக்கனியார் தமிழ் தந்த செல்வமே முருகா, அருகன் உலகிலே பொருளே முருகா. ராஜா, சந்தோஷமாக சேர்ந்துவிட்டோம்.
ஆமா.
அதாவது இல்லத்தில் இதற்கு போட்டோ இப்படி எல்லாம் இருக்கும், புகைப்படம். நீங்க நல்லா இருக்கும் ட்ரெஸ் போட்டு நான் கேண்டி கோழி மாதிரி. சரி பரவாயில்ல, எப்பவுமே இதுதான் நிரந்தரம். ஆகையால ஏற்றத்தாழ்வு இல்லாம எப்பொழுதும் சமம் என்று கருதி இப்படித்தான் வாழணும். பணக்கார ஆணவம் திமிர் என்பது எனக்கு இன்றோடு முடிவந்துவிட்டது. எப்போதும் நான் சாதாரண மக்களில் மக்களாக நின்றுதான் எப்பொழுதுமே இருப்பேன். ஆனந்தி கை போடு, கை போடு, போட்டு போட்டு போட்டு. ஒரு குடத்திலே பாலை தண்ணீரை கலந்துவிட்டால் அன்ன பறவையாகப்பட்டது பாலை மட்டும் எடுத்து வருவோம். அது போன்று நாங்கள் நடத்திய நாடகத்தில் நன்மையும் உண்டு, தீமைகளும் உண்டு. நன்மை மட்டும் கருத்தில் எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் தயவு செய்து உங்கள் தாய் தந்தையை மதித்து தாய் தந்தை சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டு நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். ஆறுமுகன் அருளால் உங்கள் அனைவருக்கும் சிறந்தது நல்லதொரு வாழ்வு எப்பொழுதுமே அந்த ஆறுமுகன் அருளால் உங்கள் குடும்பத்தாருக்கு விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் நீதிக்கு கிடைத்த தாலி என்று சொல்லக்கூடிய நாடக காட்சியை நிறைவு செய்கிறோம். கண்டுகளித்த அனைவருக்கும் எங்கள் உயிரின நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்று செல்கிறோம். நீங்களும் சென்று வாருங்கள், நாங்களும் சென்று வருகிறோம். நன்றி நன்றி. மழையும் வருகிறது, சீக்கிரமா நனையாம போங்க, சென்று வாருங்க. நன்றி. பசுமை நிறைந்த மிருதுமணி ஆடி திரிந்த பறவைகளே, அழகி கழிந்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் நாங்கள் பறந்து.
ஆடி திரிந்தோமே, குயில்களைப் போல மேலே ஆடி திரிந்தோமே.
சந்தோஷமா நினைக்கிறேன்.